Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து அட்சய திருதியைங்க. வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிற அட்சய திருதியை. எல்லாருக்குமே அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளம் பெற்று நீங்கள் சந்தோஷமாக வாழணும். அள்ள அள்ள குறையாத சந்தோஷம் நம்ம எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு எல்லா வல்ல மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கலாங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நம்ம மகாலட்சுமி தாயாரை பூஜை பண்ணுவோம், சுக்கிர பூஜை செய்வோம். அதாவது மற்ற நாளில் தீபம் ஏற்றி வழிபடலைனாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக எல்லார் வீட்டிலும் விளக்கேற்றி வழிபடுற வழக்கம் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து அட்சய திருதியோடு வந்திருக்கிற வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா செல்வம் சேரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த வருஷம் அட்சய திருதியை நேரம், இதில் தங்கத்தோடு வேறு என்ன பொருளெல்லாம் நம்ம வாங்கலாம். அட்சய திருதியை வந்து மே 10ஆம் தேதி காலை, அதாவது இன்னைக்கு அதிகாலை 4:17 மணிக்கு தொடங்கி நாளை அதிகாலை 2:50 மணி வரைக்கும் இருக்குதுங்க. அட்சய திருதியை நாளில் சுப முகூர்த்தம், அதாவது காலையில் 5:30 மணிலேருந்து 7:15 மணி வரையும் இருக்குங்க. அமிர்த முகூர்த்தம் வந்து காலை 8:56 முதல் 10:37 வரைக்கும் இருக்குங்க. மதியம் வந்து 12:18 முதல் 1:59 மணி வரைக்கும் அமிர்த முகூர்த்தம் இருக்குங்க. இந்த நேரத்தை தங்கத்தை வாங்கலாம். சரி, இந்த அட்சய திருதியை நாளில் நம்ம வேறு என்னென்னலாம் தங்கத்தை தான் வாங்கணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் இல்லைங்க.
தங்கம்.
உங்களுக்கு தேவை இருக்குது, உங்களுக்கு வாங்குறதுக்கான வசதி இருக்குது அப்படின்னா வாங்கலாம். இல்லைன்னா நம்ம சமையலுக்கு தேவையான பொருட்கள், நமக்கு தேவையான பொருட்களை இந்த நாளில் வாங்குறதும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி வந்து பூஜை அறையெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக பூவெல்லாம் சாத்தி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இது யூஸ்வலாக செய்கிறது தான், அட்சய திருதிக்கு அப்படின்னு செய்கிறது கிடையாதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றைக்கும் பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து குபேர பூஜை நான் பண்ணுவேங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் மகாலட்சுமி தாயார் பூஜை, சுக்கிர பூஜை செய்வேங்க. இப்போ வந்து பூஜை அறை இப்படி தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக ஒரு ரம்மியமாக நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்குங்க. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு அழகாக தாமரைப்பூ போட்டு அக்ஷயம் அப்படின்னு எழுதி ஓம் ஸ்ரீம் அப்படின்னு எழுதியிருக்குங்க. இந்த ஓம் ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த நம்ம தொடங்குறோம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடங்கி பாருங்கள். அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாகவே அமையுங்க. இப்போ வந்து காலையில் மகாலட்சுமி தாயாரை இறக்கி கீழே உட்கார வச்சுருக்கேங்க. உட்கார வச்சுட்டு முதல் வேலையாக கையில் வந்து கல்லுப்பு எடுத்துக்கிட்டு, ரெண்டு கையிலும் கல்லுப்பு எடுத்துக்கிட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் பொறுமையாக நிதானமாக சொல்லணுங்க. அவசர அவசரமாக சொல்லக்கூடாதுங்க. சொல்லிவிட்டு ஒரு 108 தரம் சொல்லணும். 108 தரம் எப்படி நீங்கள் கவுண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து டைமிங் வச்சுருவேங்க. டைமிங் வச்சுட்டு இந்த டைமிங்குள்ளே இது வரும் அப்படின்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி சொல்லிப்பேன். ஏன்னா நம்ம வந்து ரெண்டு கையில் உப்பு வச்சுருக்குறோம் அப்படின்றதுனால நம்ம ஜபமாலை எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் டைமிங் வச்சுட்டு அந்த டைமிங் நான் வந்து கவுண்ட் பண்ணி வச்சுருப்பேங்க. இந்த டைமுக்குள்ளே இவ்வளோ தரம் சொல்வேன் அப்படின்னு சொல்லி அந்த முறையை தாங்க நான் பின்பற்றுவேன். இப்போ வந்து கல்லுப்பை நம்ம பொதுவாகவே வந்து கல்லுப்பு பரிகாரம் செஞ்சால் அது சிங்கில் கரைச்சி விட்ருவோம். ஆனால் இந்த கல்லுப்பு பரிகாரத்தை நாம் செஞ்சுட்டு அதை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கல்லுப்பில் போட்டுடணுங்க. அதை தினமும் நம்ம யூஸ் பண்ணணும். உப்பை எப்பவுமே கையில் எடுத்து போடுங்க. ஏன்னா நம்ம கைன்றது மகாலட்சுமி தாயார், உப்புன்றது மகாலட்சுமி. நம்ம கையில் எடுத்து போடும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம சமைக்கிற சமையல் எல்லாமே மகாலட்சுமி தாயார் அம்சம் நிறைஞ்சதாக இருக்குங்க. இப்போ வந்து மகாலட்சுமி தாயாரை அலங்காரம் பண்ணிக்கலாங்க. மல்லிப்பூ, மல்லிப்பூக்கு மயங்காத மனுஷங்களும் கிடையாது, தெய்வங்களும் கிடையாது. இதை நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தாங்க. கிடைக்கும் போது மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பூ அப்படின்னா அது மல்லிப்பூ தாங்க. மல்லிப்பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் கலர் பூ, சாமந்தி பூ வச்சுருக்குறேங்க. அக்ஷய பானை வச்சுருக்கேன். அதோட மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச தாமரை மணி வச்சுருக்கேங்க. காசு 90 நாள் காசு வந்து நான் பூஜை பண்ணிட்டு வரேன். அந்த காசு இதெல்லாம் குங்குமம், மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது எல்லாமே எடுத்து ரெடி பண்ணிக்கணுங்க. இன்றைக்கி அக்ஷய திருதி அப்படின்றதுனால ஒரு ஸ்பெஷல், அதாவது ஒரு தாம்பால் தட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து நெல்லுக்கு தாங்க முதல் ப்ரிஃபரன்ஸ். எதுனா நெல். நெல்லில் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது செஞ்ச உடனே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் நெல் கிடைக்காதவங்க பச்சரிசியில் செய்யலாம். பச்சரிசியும் இல்லாதவங்க நவதானியத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து நாட்டு மருந்து கடையில் நெல் கேட்டேங்க. நெல் எனக்கு கிடைக்கல. நவதானியத்தில் செய்யலாம் அப்படின்னு சொன்னதுனால நவதானியம் வாங்கிட்டு வந்து நவதானியத்தில் அந்த தாம்பல் தட்டில் போட்டு அக்ஷயம் அப்படின்னு நான் எழுதிக்கிறேங்க. ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ்லேயும் அதை போட்டிருக்கேன். பச்சரிசியில் செஞ்சு போட்டிருக்கேங்க. இன்றைக்கி வந்து நவதானியத்தில் செய்கிறேன். நெல்லுக்கு செஞ்சோம்னா நல்ல பலன், அதோட 1% கம்மியாக இருக்குங்க நம்ம நவதானியத்தில் செய்கிறதும் பச்சரிசிலையும் செய்கிறதும். ஏன்னா நெல்லில் செய்யும்போது மட்டுமே நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க அந்த காலத்தில். நெல் கிடைச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. ஒருவேளை நீங்கள் காலையில் செய்யலைன்னாலும் குளிகை டைமில் செய்யுங்க. நல்ல நேரமாக பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த நாள் அந்த ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு செய்கிறது ரொம்ப விசேஷங்க. அக்ஷயம் எழுதிட்டு மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் அந்த நடு எழுத்துல போட்டுட்டு நமக்கு என்ன பெருகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, தங்கம் வெள்ளி பணம் இல்லை மூணுமே நமக்கு தேவை தான். ஒன்று இருந்து ஒன்று வேணாம் நம்ம சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? அதனால் மூணுமே தேவை அப்படின்றதுனால மூணுமே வச்சுக்கலாங்க. உங்ககிட்ட இல்லைன்னா வெறும் காயின் மட்டும் கூட வச்சுக்கலாம். 1 ரூபா காயின் கூட வச்சுக்கலாங்க. மல்லிப்பூ இருந்ததுனால ஒரு 5 மல்லிப்பூ, ஒரு தங்க மோதிரம், அதோட வெள்ளி டாலர் ஒன்று, ஒரு 5 ரூபாய் நாணயம், இது மூணையும் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கிட்டேங்க. இதில் வச்சுருக்கிற பொருள்லாம் எனக்கு பெருகி கொண்டே இருக்கணும், என் தேவைக்கு பெருகணும். பேராசைப்பட்டு எனக்கு கோடிக்கணக்கில் வேணும் அப்படிலாம் கேட்கக்கூடாதுங்க. நம்ம தேவைக்கு என்ன தேவையோ அதை தாங்க கேட்கணும். அதுதான் நமக்கு கிடைக்கவும் செய்யும். அடுத்து வந்து சுக்கிர தீபம் ஏற்றுறதுக்காக இதெல்லாம் செய்கிறதுக்குள்ளே மணி 5:30 6 ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சுக்கிர தீபம் பொதுவாக 6லேருந்து 7 வரைக்கும் சுக்கிர ஓரை சுக்கிர தீபம் நான் ஏற்றிக்கிறதுக்காக 2 மண் அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். நெய் விட்டுருக்கேங்க இன்றைக்கி. நெய் விட்டுட்டு அதில் 2 கல்கண்டு கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணி மஞ்சள் கலர் திரி, மஞ்சள் அப்படின்றது வந்து அது வந்து ஒரு சுபிக்ஷத்தை குறிக்கக்கூடிய நிறம் அப்படின்றதுனால மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்னா மஞ்சள் கலர் திரியும், வியாழக்கிழமை குபேரருக்குரிய பச்சை கலர் திரியும் போட்டு தீபம் ஏற்றும் போது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கைங்க.
தீபம் ஏற்றும் போது ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக அப்படின்னு சுக்கிர பகவானே மனசார நினச்சிக்கிட்டு தீபம் ஏற்றணுங்க. சுக்கிர தீபத்தை வந்து வெள்ளி விளக்கில் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது வந்து சுக்கிர பகவான் வசியமாவார் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வெள்ளி விளக்கு வாங்கணும்னு ஆசை தாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக நானும் யோசனை பண்ணிகிட்ருக்கிறேன், என்னால் வாங்க முடியல. வெள்ளி விளக்காக நினச்சி தான் இந்த மண் அகல் விளக்கம் நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. தீபம் ஏற்றும் போது நல்ல மனநிலைமையோட சுக்கிர பகவானே மகாலட்சுமி தாயாரே மனசார நினச்சிக்கிட்டு நம்ம வந்து தீபத்தை ஏற்றணுங்க. சுக்கிர காயத்ரி மந்திரத்தை உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா ஒரு 27 முறை சொல்லி மனமுருகி நம்ம வேண்டும் போது நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ சேர்க்கை பெற்று சிறப்பாக வாழலாங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். டைம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா 27 முறை சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப விசேஷம். டைம் இல்லை அப்படின்னா ஒரு 5 தரமாவது இந்த மந்திரத்தை சொல்லி மனமுருகி வேண்டி நீங்கள் சுக்கிர யோகத்தோடு மகாலட்சுமியோட ஆசையும் கிடைச்சி வாழ்க்கையில் செல்வ சேர்க்கை பெற்று சிறப்பாக வாழலாங்க. இதை வந்து வெள்ளிக்கிழமை தான் சொல்லணுமா அப்படின்னு கிடையாதுங்க, தினமும் கூட சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில சொல்லும்போது இன்னும் விசேஷ பலனை தருங்க. நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பழமும் வச்சுருக்கிறேங்க, ஜூஸ் வச்சுருக்கிறேங்க. இன்றைக்கி தர்பூசணி ஜூஸும் பழமும் வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். அப்புறம் தசாங்கம் ஏற்றிக்கிறேங்க. தசாங்கம் வந்து ரொம்ப ரொம்ப வாசமாக இருக்குங்க. பவுடராக தான் விற்கும். அதை வந்து ஒரு கோன் மாதிரி கொடுப்பாங்க. அதில் ஃபுல்லாக நிரப்பிட்டு நம்ம ஒரு அகல் விளக்கில் வச்சு அந்த கோன் எடுத்தோம்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்துருங்க. அது மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு நம்ம வந்து ஏற்றிக்கும் போது அதுலேருந்து நல்ல ஒரு நறுமணம், அதை நம்ம சுவாசிக்கும் போது நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டே வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிக்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரிஜினல் ப்ராடக்ட்டு தசாங்கம் கிடைக்குதுங்க. இப்போ அதை ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரோட காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கலாங்க. ஓம் மகாதேவிய ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் மகாதேவிய ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இதே உங்களால் முடியும்னா 27 முறை சொல்லுங்கள், இல்லைனா 5 தரம் சொல்லுங்கள். டைம் இல்லாத பட்சத்தில் ஒரு 5 தரம் சொல்லலாங்க. அதோட எந்த ஒரு பரிகாரத்தை மிஸ் பண்ணுறனோ இல்லையோ, இந்த சித்தர்கள் சொன்ன பண வரவை தரும் தாந்திரிக பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணுறதே இல்லைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல், அதாவது வந்து இதுக்கு எனக்கு வந்து ஒரு அந்த கேப்பே கிடைக்கலைங்க. பெண்களுக்கான அந்த பீரியட் டைம் கூட எனக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமையில் வராதது எனக்கு ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை எனக்குள்ளே தருதுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா சுத்தமான தண்ணி, நாம் குடிக்கிற தண்ணி, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், அதோட வெட்டி வேறு, ஒரு லெமன். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இதை செஞ்சுட்டு ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும், ஓம் யக்ஷாய கும் அப்படின்னு ஒரு 5 தரம் சொல்லிவிட்டு இதை வந்து பூஜை அறையில் ஒரு பக்கமாக வச்சிடலாங்க. நான் கீழவே மகாலட்சுமி தாயார் பக்கத்துலேயே வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மேலே வச்சுருவேங்க. இப்போ குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இது யூஸ்வலாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுறதுங்க இந்த குங்கும அர்ச்சனை.
ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் தனலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி அந்த காயினுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு, சுக்கிர பகவானுக்கு ஒரு 27 தரம் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இது யூஸ்வலாக பண்ணுறது. இந்த மாதிரி பண்ணுற அந்த குங்குமத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இந்த குங்குமத்தை நம்ம குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு தினமும் நெத்தியில் வைக்கும்போது குங்குமத்தை எப்போவுமே எல்லா பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கும்போது அந்த குங்குமமே ஏற்கனவே பவர் ஏற்றி வச்சுருக்கோம். அந்த மந்திர வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதை சொல்லி நம்ம நெத்தியில் வச்சுக்கும்போது நமக்கு எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்குங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா அந்த குங்குமத்தை, ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா குளித்து முடிச்சுட்டு தான் இந்த குங்குமத்தை வைக்கணும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்படி தாங்க இன்றைக்கி காலையில் மகாலட்சுமி தாயார் பூஜை, சுக்கிர பூஜை, அக்ஷய திருதிக்கு நமக்கு என்னெல்லாம் பெருகணும் அப்படின்றதுக்கு எளிமையான முறையில் என்னுடைய வழிபாடுங்க. இப்போ காலையில் இந்த பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தாயாரை கீழவே வச்சுட்டு இன்றைக்கி அக்ஷய திருதிக்கு நான் என்ன வாங்குறேன்னு நினைக்கிறேனோ என்ன வாங்குறேன்றதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. அதை வாங்கி வச்சுட்டு சாயந்தரம் மகாலட்சுமி தாயார் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க எடுத்து மேலே மேடையில் வைக்க போகிறேன். நாம் பண்ணி வச்சுருக்கிற இந்த நவதானியத்தில் வச்சுருக்கிற அக்ஷயம் கூட அப்படியே இருக்கட்டும். காலையில் செஞ்சுட்டு சாயந்தரம் வரைக்கும் பூஜை அறையில் இருக்கணுங்க. சாயந்தரத்துக்கு மேலே இந்த நவதானியத்தை நம்ம பூஜை அறையில் ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டு இந்த தங்கம் வச்சுருக்கிற வெள்ளி இதெல்லாம் நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக நெய்வேத்தியம் எல்லா தெய்வங்களுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் காமிச்சு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இந்த பூஜையை பார்க்குற உங்களுக்கும் அல்ல அல்ல குறையாத எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிர பகவானை வசியம் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எனக்காக ஸ்பெஷலாக சொன்ன ஒரு விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. 8 நாணயம் வாங்கிக்கணுங்க. எந்த அளவுக்கு கிராமில் வாங்கணும் அப்படின்றது உங்கள் வசதியை பொறுத்தது. 1 கிராமில் வாங்கலாம், 2 கிராமில் வாங்கலாம். ஆனால் 8 கிராமில் வந்து 8 நாணயங்கள் வாங்கிக்கணும். வெள்ளி நாணயம் வாங்கிட்டு உங்ககிட்ட வெள்ளி கிண்ணம் இருக்குது அப்படின்னா வெள்ளி கிண்ணத்தில் போகிறது ரொம்ப விசேஷம். வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா நீங்கள் வந்து மண் பானையில் போட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவான் பூஜை பண்ணிவிட்டு பூஜை அறையிலே மூடி வச்சிட்டிங்கன்னா அப்படியே சுக்கிர பகவான் வசியமாகி நம்மளுக்கு தேவையானதை செய்வார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க, வசதி இருக்கிறவங்க உங்களால் முடிஞ்சால் வாங்குங்க. இப்போ வந்து மல்லிப்பூனாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. மல்லிப்பூன்றது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. மல்லிப்பூனாலையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் அம்மன் பாதத்தில் வச்சுருக்கேங்க. அதை சாயந்தரம் கட் பண்ணி நிலவாசலில் 2 பக்கமாக வச்சுருவாங்க. இன்றைக்கி நான் என்ன வாங்க போகிறேன்னா, பொதுவாக நான் என்ன வாங்குவேன்னா கல் பூ வாங்குவேன், மஞ்சள் குங்குமம் வாங்குவேன், மல்லிப்பூ வாங்குவேங்க. இதுதான் நான் ஒவ்வொரு அக்ஷய திருதி அன்றைக்கும் வாங்குகிற பொருட்கள். இந்த வருஷமும் அதை தான் வாங்குவேன். அதோட எனக்காக சொல்லப்பட்ட அந்த ஸ்பெஷலான அந்த 8 வெள்ளி நாணயம் ஒரு ஒரு கிராம்லையாவது வாங்கலாம் அப்படின்னு நான் முயற்சி செய்கிறேங்க. பார்க்கலாங்க. வாங்கினேன்னா கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் டிசைட் ஆகலைங்க. கண்டிப்பாக வாங்குவேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல.
முடிஞ்சால் வாங்குவேன், முடியலன்னா எப்பவும் போல் கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், மல்லிப்பூ இது வாங்கி வச்சு என்னுடைய அக்ஷய திருதியை பூஜை வந்து சாயந்தரம் பண்ணிப்பேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். அட்சய திருதியை அன்னைக்கு ஏதாவது கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்மளால் முடிஞ்ச பொருளை மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்குறதும் வாங்குறதுக்கான பலனை நமக்கு கொடுக்குங்க. எல்லாருக்குமே அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். எப்பவும் போல் சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.